அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 66 நபி மூஸா Vs கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு. இதில் உமக்கு கற்றுத்தரப்பட்டவற்றில் நல்லதை நீர் எனக்கு கற்றுத்தருவதற்காகவும் நான் உம்மை பின்தொடரலாமா என்று அவரிடம் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். அதாவது எந்த அடியாரை சந்திக்கும்படி அல்லாஹ் கூறினானோ அவரிடம் வந்து மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க, அல்லாஹ் உமக்கு கற்றுத்தரப்பட்டவற்றில் நல்லதை நீர் எனக்கு கற்றுத்தர வேண்டும், அதற்காக நான் உண்மை பின்தொடர்ந்து வர இருக்கிறேன், அதுக்கு நீ அனுமதி தருவாயா என்று கேட்கிறார்கள். உடனே அந்த மனிதர் நல்லடியார் கிழ்று அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், என்னிடம் பொறுமையாக இருக்க உமக்கு இயலாது, உமக்கு தெரியாத பல விஷயங்கள் உம்மால் எவ்வாறு பொறுமையாக இருக்க இயலும் என்று அந்த அடியார் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட கேட்குறாங்க. அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளனாக நீர் காண்பீர், உமது எந்த கட்டளைக்கும் நான் மாறு செய்ய மாட்டேன் என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உத்தரவாதம் கூறுகிறார்கள். உடனே நீர் என்னை பின்பற்றினால் நானாக உமக்கு எதை பற்றியும் விளக்கத்தை கூறும் முன்னால், நானாக கூறுவதற்கு முன்னால் என்னிடம் நீ எது எதுக்கு என்ன அப்படிங்கிறத எதையும் கேட்கக்கூடாது என்ற ஒரு உறுதிமொழியை கேட்குறாங்க. அதற்கு சரி நான் அப்படியே நடந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரிடமிருந்து உத்தரவாதம் கொடுத்து அவரோடு சேர்ந்துட்டாங்க. பிறகு இருவரும் நடந்து செல்கிறார்கள். இருவரும் ஒரு கப்பலில் ஏறியவுடன் அந்த அடியார் அதில் ஒரு ஓட்டை போட்டார். யாரே? கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கப்பலில் ஒரு ஓட்டை போடுறாங்க. இதில் உள்ளவர்களை மூழ்கடிப்பதற்காக நீர் ஓட்டை போடுகிறீரா? இது மிகப்பெரிய காரியத்தை, இது மிகப்பெரிய கெட்ட காரியத்தை நீர் செய்துவிட்டீர் என்று மூசா நபி அவர்கள் கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்றார்கள். உடனே அவர், என்னுடன் உம்மால் பொறுமையாக இருக்க முடியாது என்று நான் உனக்கு முன்னே கூறவில்லையா என்று அந்த அடியார் கடிந்து கொண்டார்கள். உடனடியாக மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் மறந்ததற்காக, நான் மறந்துட்டப்பா, அதற்காக நீ என்னை பிடித்து விடாதே, என் விஷயத்தில் நீ சிரமத்தை ஏற்படுத்தி விடாதே, என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லி மீண்டும் அதில் கண்டினியூ பண்ணுறாங்க. அப்போ இருவரும் தொடர்ந்து நடந்தார்கள். மீண்டும் ஒரு இளைஞனை கண்டபோது அந்த அடியார் அவனை கொன்றார். எந்த உயிரையும் கொல்லாத ஒரு தூய உயிரை கொன்று விட்டீரே, இது தகாத காரியத்தை செய்து விட்டீரே என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். மீண்டும் என்ன பண்ணுறாங்க, அவங்கள கிழ்று அலைஹிஸ்ஸலாத்தை கிராஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு அநியாயத்தை செஞ்சிட்டியே, அந்த மாதிரி அவன் எந்த பாவத்தையும் செய்யாத ஒருத்தனை போட்டு கொன்னுபிட்டியே அப்படிங்கிறார்.